mithunarasiக்கு இந்த வார ராசி பலன் பதிமூணாம் தேதி திங்கட்கிழமை காலையில் ஒன்பது மணி வரைக்கும் ஜென்ம ராசியிலே சந்திரன் இருக்கிறது நல்லது. உள்ளம் தெளிவாக இருக்கும். நினச்ச காரியங்கள் அற்புதமாக நடக்கும். மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிட்டும். தேக ஆரோக்கியம் தெய்வீக அனுகூலம் கிட்டும். மாணவர்கள் பல் கல்வியில் நல்ல தேர்ச்சி பெறுவார்கள். வியாபாரம் வெற்றியடையும். பிறகு திங்கட்கிழமை பதிமூணாம் தேதி காலையில் ஒன்பது மணியிலிருந்து அன்று சஷ்டி. பிறகு பதினாலாம் தேதி வைகாசி ஒன்று மாதம் தொடக்கம். பதினஞ்சாம் தேதி புதன்கிழமை மாலை ஆறு மணி வரைக்கும் கடக ராசியில் சந்திரன் வர்றது. mithunarasiக்கு அது இரண்டாம் வீடாக வருது. ஆகவே கொஞ்சம் வெற்றிக்காக கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும். வீட்டு வேலைகள் அதிகமாக இருக்கும். வாக்குவாதம் முன்கோபத்தை தவிர்த்து தவிர்த்து அமைதியும் பொறுமையாக இருப்பது நல்லது. மனதிலே சிறு சிறு மனக்குழப்பங்கள் வரலாம். ஆகவே அது வார்த்தைகளாக வெளிப்படும் போது நிதானமாக பேசுவது நல்லது. அமைதியும் பொறுமையும் மௌனமும் வெற்றிக்கு வழிவகுக்கும். பிறகு பதினஞ்சாம் தேதி புதன்கிழமை மாலை ஆறு மணியிலிருந்து பதினாறாம் தேதி வியாழக்கிழமை, பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை, அஷ்டமி நவமி இது போன்ற நாட்களில் சிம்ம ராசியில் சந்திரன் வர்றது mithunarasiக்கு மூன்றாம் வீடாக வருது. வெற்றி மேல் வெற்றியும் முன்னேற்றமும் ஏற்படுகிறது. பெருமைக்குரிய நாள். பதவி உயர்வும் திறமைகள் பளிச்சிடக்கூடிய வெற்றி வாகை சூடக்கூடிய நாளாக அமைகிறது. சந்தோஷம் மகிழ்ச்சி அதிகரிக்கும். நீண்ட நாள் எண்ணங்கள் குறிக்கோள் லட்சியங்கள்லாம் ஈடேறும். பண வருமானம் பொருளாதார முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். பிறகு பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை, பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சுப முகூர்த்த நாள், சர்வ ஏகாதசி நாள். இந்த நாட்களில் கன்னி ராசியில் சந்திரன் வர்றது mithunarasiக்கு நான்காம் வீடாக வருது. நான்காம் வீட்டு சந்திரன் வெற்றிக்காக கடுமையாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். வேலையிலே சிறு சிறு தடைகள், தாமதங்கள், இடையூறுகள் வரலாம். அதை கண்டு பின்வாங்கி விடாமல் தொடர் முயற்சி விடாமுயற்சி வெற்றியை கொடுக்கும். மாணவர்கள் தொடர்ந்து முயற்சி செய்து கல்வியில் முன்னேற வேண்டும். வியாபாரிகள் சிறு சிறு தடைகளை கண்டு பின்வாங்காமல் வியாபாரத்தில் அக்கறையுடன் கொஞ்சம் கடுமையாக உழைத்து உயர்வை பெற வேண்டும். ஆகவே mithunarasiயை பொறுத்த மட்டில் இந்த வாரத்தினுடைய தொடக்கத்திலும் மத்தியம நாட்கள் பதினஞ்சு, பதினாறு, பதினேழு போன்ற நாட்கள்லையும் வெற்றி மேல் வெற்றியும் முன்னேற்றமும் பண வருமானம் பொருளாதார முன்னேற்றமெல்லாம் சிறப்பாக இருக்கிறது. kubendhratv வழங்கும் ஜோதிடம் பற்றிய அனைத்து தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து பாருங்கள். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.